திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை பாடல் 2. பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ரா பகல் நாம் பேசும்போது எப்போது இப்போதரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசிவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும். ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரெலோர் எம்பாவாய். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பார் யாம் ஆரெலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இனி இந்த பாடலின் பொருள் குறித்து சிந்திப்போம். அழகான ஆபரணங்களை அணிந்த தோழியே, நீ எங்களுடன் கலந்து பேசும்போது ஜோதி வடிவாய் திகழும் அண்ணாமலையார் மீது நீ கொண்ட பாசம் அளப்பிட அரியது என்றாய். ஆனால் இப்போது நீராட அழைத்தால் வர மறுத்து மலர் பஞ்சனையில் அயர்ந்து தூங்குவதாக தோழிகள் சொல்கின்றனரே. சீச்சி, இது என்ன பேச்சு? ஏதோ கண்ணயர்ந்து விட்டேன், அதற்காக இப்படியா கேலி பேசுவது என்றாள். அவளுக்கு பதிலளித்த தோழியர், கண்களை கூசச் செய்யும் பிரகாசமான திருவடிகளை கொண்ட சிவபெருமானை வழிபட தேவர்கள் முயற்சித்தும் அவர்களால் முடியவில்லை. ஆனால் நமக்கோ நம் வீட்டு முன்பே இறைவன் தரிசனம் தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றான். அப்படிப்பட்ட இறைவனை பார்க்க நீ தயங்கலாமோ? இறைவன் சிவலோகத்தில் வாழ்பவன், திருச்சிற்றம்பலமாகிய சிதம்பரத்தில் திருநடனம் புரிபவன். அப்பேற்பட்ட இறைவன் நம்மை தேடி வரும்போது நாம் எவ்வளவு பாசம் வைக்க வேண்டும் என்பதை நீயே புரிந்து கொள்வாயாக என்று தோழிகள் பேசிக்கொள்வதாக இந்த பாடல் அமையப்பெற்றுள்ளது. தேவலோகத்தில் உள்ளவர்கள் சிவபெருமானை தரிசிக்க விரும்பினால் அவர்கள் தவம் முதலாகிய கடும் பயிற்சிகளையும் முயற்சிகளையும் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் நம் ஊரிலோ ஆண்டுகள் தோறும் நடைபெறும் திருவிழாவின் போது இறைவன் நம் வீட்டு வாசல் தேடி பவனி வருகிறார். இவ்வளவு அருகில் இறைவன் இருந்தும் இறைவனை பார்க்க மறுப்பது எப்படி முறையாகும் என்பதாக இந்த பாடலின் உட்கருத்து அமையப்பெற்றுள்ளது. திருச்சிற்றம்பலம்.